Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ வந்திருக்காது, நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், சரிங்களா? சரி ஓகே, இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேன் அப்படின்னாக்கா, நான் வந்து கத்தாரில் இருக்கிற சுக் வக்கஃபுக்கு பக்கத்தில் இருக்கிற வால் சிக்னல் இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள் வால், இதுதான் வால். நான் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. இதை வந்து வால், கத்தாரில் வந்து வால் சிக்னல் அப்படின்னு சொன்னாக்கா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்போது இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ வீக் எண்டில் வந்து எல்லாருமே வந்து அப்படியே ஜாலியாக செம்மையாக அப்படியே வெளியில் வந்து சுற்றிக்கிட்டு அப்படியே அவங்களுடைய டைம் பாஸ்களை போக்கிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஆமாம், நமக்கு வேலைகள் இல்லாமல் இருந்தாலுமே வந்து நம்மளால் இங்கிட்ட வர முடியலை. அவங்களுக்கு வேலையே இல்லை, அவங்க வர்றாங்க, நல்லா சந்தோஷமாக இது பண்ணிட்டு போகிறாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம், ஃபைன். நம்ம போட்ட சேலரி வீடியோவுக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க மக்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா அதில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பாய், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த மாதிரி வந்து சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டதில் எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய சொல்லியிருந்தீங்க. நான் சொன்னது என்னமோ உண்மைதானாங்க. நம்ம வந்து இப்போ வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறோம், சம்பாதிக்கன்னு வந்திருக்கிறோம். அப்போது சம்பாதிக்கணும்னு வந்துட்டோம்னாக்கா சம்பளத்தை மட்டும்தான் நம்ம வந்து பார்த்து போக வேண்டிய ஒரு தருணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஓகே அதை பார்த்தே நம்ம போய்கிட்டு இருப்போம். சரி, இப்போ நான் வந்து எங்கே வந்தேன் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டுக்கு எப்பயுமே வந்து ஈரானி நாட்டுக்காரர் வருவார். அது எதுக்குனாக்கா இந்த கஹுவா சாயா ஊற்றி கொடுக்கறதுக்கு. அப்போ அவர் வந்து செவ்வாய்க்கிழமை நாட்டுக்கு போகிறாராமா. அப்போது நம்ம முதலாளியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார், பார்த்தாரு, 3 பெட்டியை கொடுத்தாரு முதலாளி. 3 பெட்டினா 3 காட்டனு, அதில் ட்ரெஸ்ஸு, ஃபேன்சி ஐட்டங்கள், குழந்தைங்களுக்குரியது, அது இது எல்லாமே இருக்குது. ஸோ அது இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அவங்க இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை கிளம்புறாங்களாம். அப்படியே போயிட்டு எத்தனை மாதம் பாப்பா நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், நான் வந்து செய்து ஒரு 3 மாதம் 2 மாதம் இருப்பேன். ஆனால் வந்து நான் அவர்கிட்ட கேட்டது, பாப்பா எத்தனை மாதம் லீவு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன லீவு செய்யுது, எனக்கு லீவுலாம் கிடையாது, நானாக போகிறது நானாக வர்றது அவ்வளோதான், நானாக எடுத்துக்கிற டைம் தான். வேறு நமக்கெல்லாம் வந்து இந்த டைம் அது இது லீவு இதெல்லாம் கிடையாது, நம்ம வந்து கம்பெனி கிம்பெனி எதுவும் கிடையாதுல்ல. ஸோ அதனால வந்து அப்படியே போகுது செய்து நான் வந்து செவ்வாய்க்கிழமை கிளம்புவேன், இன்ஷால்லா துவா செய்யி போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னார். ஓகே பாப்பா நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் ஈரானி தான், ஈரானி நாட்டுக்காரர் அவர். ஸோ அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் போகிறீங்க அப்படின்னு. ஈரானி ஏர்லைன்ஸில் தான் போகிறேன் சார். இது ஈரானி ஏர்லைன்ஸில் ரேட்டு கம்மியாக இருக்குது, பட் நல்லா சர்வீஸும் நல்லா சூப்பராக இருக்குது, அருமையான ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
அப்போ இந்த கிலோவுக்கு கூடுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்து அங்கே வந்து 30 ரியாலு இல்லை 40 ரியால் 50 ரியால் தான் வாங்குவாங்க. மற்ற ஏர்லைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செய்து உனக்கு வந்து கொஞ்சம் அதிகமான இதாக இருக்குங்க. அதனால தான் நான் இரானி ஏர்லைன்ஸை போட்டு நான் போகிறது. அதுவும் இல்லாமல் எங்கள் ஊர் ஈரான் சொல்லும்போது ஈரானியுடைய இந்த இதைத்தானே நாங்கள் வந்து விரும்புவோம். ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து அப்படி அதில் இருந்து நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகே பாபா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போயிட்டு அவர் வீட்டில், அதாவது அவர் ரூம் எடுத்து தங்கியிருக்காரு போல், எல்லாம் ஷேரிங்கில் தான் இருக்கிறாங்க போல். அப்போ அங்கே கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் இப்போ இந்த சிக்னலை கிராஸ் ஆனோன்னே பார்ப்பீங்க, நான் அந்த பக்கத்தில் வந்திருக்கேனுங்க. அந்த பக்கத்தில் காட்டியிருந்தப்போ உங்களுக்கு எவ்வளோ பேர் நினைக்கிறீங்க. அதாவது மண்ணு போட்டால் மண் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது கூட்டம். என்னென்னா ஃபுல்லாக எல்லாருமே வந்து அந்த இடத்துல நின்றுக்கிட்டு சாயா வாங்கி குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு பஜ்ஜி போண்டா வடை அது இது. ஆனால் அங்கே உள்ள கடைக்கு செம்ம ஓட்டங்க, வேற மாதிரி இருக்குது வியாபாரம். ஆமாம், இந்த எப்படியும் இந்த வெள்ளிக்கிழமை மட்டுமே அந்த இடத்துல வந்து கல்லா கட்டிடுவாங்க போல். எப்படியும் ஒரு 4000 ரியால் 5000 ரியாலு கல்லா கட்டிடுவாங்க போல் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அதுக்கு மேலேயும் ஓடலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்ல ஒரு இது. ஃபேமிலியும் இருக்கிறாங்க, பேச்சுலரும் வர்றாங்க போகிறாங்க. கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க தான், அதாவது ஜென்ஸும் வராங்க, லேடிஸும் வராங்க, ஃபேமிலியும் வர்றாங்க. அதாவது ஃபாரினர்ஸும் இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஸோ அவங்களும் வந்து வெளியில் வந்து அப்படியே வாக்கிங் ஜாக்கிங் எல்லாம் போகிறது வர்றது, ரன்னிங் இன்னிங்கு எல்லாம் போகிறது வர்றது எல்லாமே வந்து இதில் வந்து போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து கரெக்டாக சூக் வாகிஃபுடைய சிக்னல்லாம் நின்றுக்கிட்டு நிற்கிறோம். இதில் வந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து நேராக வீட்டுக்கு ஓடிட வேண்டியது தான். அங்கே போயிட்டு நான் டேட்ஸ் வெட்டி வச்சுருக்கிறேன். அந்த டேட்ஸை கொண்டு போயிட்டு எங்கள் முதலாளியுடைய தம்பி வீட்டில் கொண்டு போய் கொடுக்குற சொன்னார். நான் அவர்கிட்ட சொல்லணுன்னு இருந்தேன், நான் மறந்துட்டேன். வெட்டி வச்ச மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு வீட்டில் போயிட்டு நான் காட்டுறேன். அங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாபாவுக்கு வந்து ஒன்ஸ் மெசேஜோ ஃபோன் காலோ வந்து பண்ணி அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும். பாபா இந்த மாதிரி உங்கள் பிரதர் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இந்த டேட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே செய்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். வேறு என்னத்தை சொல்லுவார். அப்போ கேட்பார், வெட்டிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, வெட்டிட்டேன் வெட்டிட்டேன் காலையிலேயே வெட்டிட்டேன் அப்படின்னு. இல்லை பாபா வெட்டிட்டேன் பாபா, சாயந்தரம் தான் பாபா வெட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது. சரி, இப்போ நம்ம வந்து அந்த பேரிச்சம்பழத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ வந்து நான் காட்ட போகிறது வந்து மஞ்சள் கலர் பேரிச்சம்பழம், சரியா? ஆனால் அரைப்பழம் அரை காயை வச்சு சாப்பிடும்போதே சும்மா அருமையாக இருக்குங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த டேட்ஸை தான் வந்து இவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பழத்தை கூட அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த கவ்வா குடிக்கிறது கூட அந்த அரைப்பழம், அந்த ரத்தாப் அப்படின்னு சொன்னேன்ல, ரத்தாப் அப்படின்னாக்கா அரைப்பழம் அரைக்காய், அதுக்கு தான் வந்து அவங்க வந்து ரத்தாப் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்களும் நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்களும் வந்து அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். சரிங்களா? கடலுடைய நீர்மட்டம் வந்து கொஞ்சம் உயர்ந்தது மாதிரி இருக்குதுங்க கத்தாரில். ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து காற்று இருக்குது. ஸோ காற்று இருக்கிறதுனால கடலுடைய அலைகள் வந்து கூட காற்று இருக்கிறதுனால கடலுடைய அலைகள் வந்து கொஞ்சம் கூட எழும்பு மேலே. ஸோ அந்த அங்கே பாருங்கள் அடிக்குது. அதுலேயும் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க நேபாளிங்க. தூண்டி போட்டு மீன் பிடிப்பானுங்க, நண்டு பிடிப்பானுங்க, எதையாவது பண்ணிக்கிட்டு கிடப்பானுங்க. ஆனால் செம்ம ஜாலியாக இருக்கும். அப்படியே ஒரு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு இதில் சாயா ஊற்றிக்கிட்டு கவர் கிவர் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இவனுங்க என்ன போடுறானுங்க அப்படின்னாக்கா, நம்ம இந்த இறால் இருக்குது பாருங்கள், கூனி, அந்த கூனியை எப்படியாவது எங்கேயாவது இருந்து வாங்கி போடுறாங்க. வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து கொண்டு வந்து அப்படியே தூண்டில குத்தி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க இவனுங்க. தூண்டில குத்தி அப்படியே தூக்கி போட்டுறாங்க. அது ஏதாவது ஒரு மீன் வந்து கடிச்சிக்கிட்டு அப்படியே இது பண்ணிடுது. ஆனால் சம்பாரிச்சிடலாம், எப்படியும் சம்பாரிச்சிடலாம். ஏதாவது மீன், விலை மீன், அதான் நம்ம இந்த சேரி சாஃபி இல்லை இந்த நம்ம அவுளி மீன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும், கடிச்சு பிடிக்கும். பிடிச்சிச்சு அப்படின்னாக்கா நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னாக்கா காசுக்கு போய் வித்தரலாம். ஏன் இங்கேயே வர்றவங்களே வந்து வாங்கிட்டு போவாங்க, எவ்வளோ பாய் என்ன பாய் அப்படின்னு சொல்லிட்டு கூட மாட போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட தான் போட்டு கொடுப்பாங்க. சரி ஓகே 10 100 கூட வச்சுக்கோங்க. சரி 10 100 சரி ஒரு அரைக்கு கால் கிலோ ஒரு 200 கிராம் கூட வந்தாலும் பரவாயில்ல கொண்டு போங்க அப்படின்ற மாதிரியா. நம்மளும் ஒரு நாள் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுக்கு வந்து தூண்டி வந்து இந்த தூண்டி வாங்கணும். நம்ம இந்த நீட்டமாக கம்பு மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அந்த தூண்டி வாங்கி நம்ம போட்டால் தான் வந்து நமக்கு ஒரு நல்லா இருக்குது. அப்போ இந்த இது மாதிரியே இருக்குது, இப்படி சுற்றுறது வீஞ்சி சுற்றுறது மாதிரியே இருக்குது. ஸோ அதில் வந்து நமக்கு மீன் கடிச்சிச்சு அப்படின்னாக்கா வீஞ்சி வச்சு இப்படி சுற்றுற மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கலாம். அப்போ நமக்கு வந்து நல்லா இருக்கும் பிடிக்கிறதுக்கு. ஆனால் என்ன, இந்த டயத்தில் வர்றதை விட வெப்பம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா நம்ம அந்த டயத்தில் வந்தோம்னாக்கா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் கேஸ். சரிங்களா? சரி ஓகே, நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். பாக்கியை வீட்டில் போய் பார்த்துக்கிடுவோம். ஓகே
கேஸ், நான் சொன்ன அந்த பேரிச்சம்பழம் இதாங்க. இதை தான் இப்போ கொண்டு போயிட்டு நான் போய் கொடுத்துட்டு வரேன்னு. அது நேற்றே பறித்து வச்சுட்டேன். இப்போது அதை கொண்டு போயிட்டு கொடுக்கணும். லைட்டாக கொஞ்சம் இந்த இதெல்லாம் இதாகிடுச்சு.
இதை வந்து அப்படியே ஃப்ரீசரில் வச்சு அவங்க வந்து நோன்பு வர வரைக்கும் வச்சு சாப்பிடுவாங்களாமா.
கைஸ், இப்போ நான் அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு இப்போ வந்தேங்க. வந்துட்டு மறுபடிக்கும் டேட்ஸ் பறித்தேன். எதுலன்னா மரத்தில் பறிச்சுட்டு அது கொஞ்சம் ஒரு வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்ஸ் எல்லாம் பறித்து உள்ளே கொடுத்தேன். உள்ளே கொடுத்துட்டு அதோட க்ளீன் பண்ணி இப்போ அதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் அதை காட்டுறேன் பாருங்க, சரிங்களா? இப்படி தான் வந்து நமக்கு வந்து இந்த வெயில் டைம் வந்துச்சு அப்படின்னாக்கா பேரிச்சம்பழம் பறித்து ஒவ்வொரு வீட்டுக்காக அதை க்ளீன் பண்ணி கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வரணும். அதை எப்படி பேக் பண்ணியிருக்காங்க பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா க்ளீன் பண்ணி அது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்க. நான் கொடுக்கும்போது ரொம்ப சூடாக இருந்துச்சு பழம். ஆனால் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுனால கொஞ்சம் கூலாக இருக்குது. சரி ஓகே, இப்போ நான் போய் வண்டியை எடுத்துக்கிட்டு நேராக அந்த வீட்டில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அது போக இந்த சாப்பாடு வந்து மல்லா வேறு இருக்குது. மல்லா அப்படின்னாக்கா பாத்திரம், சரிங்களா? சரி ஓகே, வாங்க வண்டிக்கு போவோம்.